வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். திண்டுக்கல் மாவட்டம் சிவஞானபுரம் பகுதியில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆஃபேல் மூர்த்தி தலைமையில் விவசாயிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாநில தலைவரிடம் அந்த பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களது விவசாயத்திற்கு தண்ணீர் செல்லும் ஓடைகளை அடைத்து வைத்திருப்பதாகவும் இதனால் தங்களது விவசாயம் பாதிக்கப்படுவதாகவும் புகார் தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்ற மாநில தலைவர் ஆஃபேல் மூர்த்தி விவசாய நிலங்களை பார்வையிட்டு அப்பகுதியில் உள்ள விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். குறைகளை கேட்டறிந்தார். இதில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால், மகளிர் அணி நிர்வாகிகள் அழகு, சந்திரகலா, கோகிலா, கமலா மற்றும் மாநில தலைவரின் நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். சிவஞானபுரம் அப்படின்னு ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த விவசாயிகள் எல்லாம் இந்த பகுதிகளில் விவசாயம் செய்யறாங்க. ஆனா இப்ப நம்ம நிக்கிறோம் பாருங்க, இது நிலவியல் ஓடை. இந்த ஓடையை இந்த ஆக்கிரமிப்புக்காரர்கள் ஆக்கிரமித்திருக்கார்கள். எப்படி இந்த விவசாயிகள் எல்லாம் இந்த ஓடை வழியா தான் போகணும், இதவே அடைச்சு வச்சிருக்காங்க. விவசாயத்துக்கு போக முடியல முடியல. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மத்தவுடைய நிலம், இவர்களால் போக முடியாது. ஆகவே 2 ஆண்டுகளாக தமிழக அரசு, திண்டுக்கல் கலெக்டர் அவர்களே, தாசில்தார் அவர்களே, உங்களுக்கு ஒரு அறைகூவல் விடுகிறேன். பாருங்க, இந்த விவசாயி இப்படி கம்பி போட்டு நில ஓடையை எடுத்து ஆக்கிரமிச்சிருந்தாங்கன்னா எப்படி இவங்க விவசாயம் பண்ணுவாங்க? 2 ஆண்டுகளாக போராடுறாங்க. தயவு செய்து இந்த ஆக்கிரமிப்பை உடனடியாக சிவஞானபுரத்தில் இருக்கிற, நிலக்கோட்டை தாலுகாவில் இருக்கிற சிவஞானபுரத்தில் இருக்கிற இந்த ஓடையை, அரசாங்க ஓடையை அகற்றி தரும்படி நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்துல் கலாம் கண்ட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
கண்ட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம். நாங்கள் எந்த சூழலிலும் ஜாதி பார்க்க மாட்டோம், மதம் பார்க்க மாட்டோம், ஊழலில் ஈடுபட மாட்டோம், குடிக்க மாட்டோம், எந்த சூழலிலும் பாகுபாடு பன்றி எல்லோருக்கும் நாங்கள் அப்துல் கலாமை போல நாங்கள் உதவி செய்வோம்.
நாங்கள் எந்த சூழ்நிலையும் ஜாதி பார்க்க மாட்டோம், மதம் பார்க்க மாட்டோம், ஊழலில் ஈடுபட மாட்டோம், குடிக்க மாட்டோம். எந்த சூழ்நிலையும் பாகுபாடு எல்லோருக்கும் நாங்கள் அப்துல் கலாம் போல நாங்கள் உதவி செய்வோம்.
நாங்கள் எங்கள் விவசாயத்தை கண்ணும் கருத்துமாய் செய்வோம்.
நாங்கள் எங்கள் விவசாயத்தை கண்ணும் கருத்துமாய் செய்வோம்.
எங்கள் விவசாயத்தில் அதிக மகசூலை ஈட்டுவோம் என்று நாங்கள் உறுதிகிறோம்.
எங்கள் விவசாயத்தில் அதிக மகசூலை ஈட்டுவோம் என்று நாங்கள் உறுதிகிறோம்.
அப்துல் கலாம் வாழ்க!
அப்துல் கலாம் வாழ்க!
அப்துல் கலாம் வாழ்க!
வாழ்க! வாழ்க!
Thank you.